இந்த அறிகுறி தெரியுதா? உங்களுக்கு விட்டமின் B12 குறைபாடு இருக்கலாம். பார்வை குறைபாடு, மறதி, வாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் விட்டமின் B12 குறைபாட்டின் அறிகுறிகள் என்ன? இந்த விட்டமின் பி குறைபாடு இருக்கும்போது நம் விரல்களில் உண்டாகும் மாற்றங்கள் என்ன என்று ஒரு சிறு குறிப்பு காணலாம். கை விரல்லையே தெரிஞ்சிடும். நகங்களில் விரிசல். வைட்டமின் B12 குறைபாடு உள்ளபோது நகங்கள் பலவீனம் அடையக்கூடும். இதன் விளைவாக நகங்களில் விரிசல், சேதம் உள்ளிட்ட பிரச்சனைகளும் உண்டாகக்கூடும். எரிச்சல், கூச்சம். விட்டமின் B12 குறைபாடு உள்ளபோது விரல் நகங்களில் இயல்புக்கு மாறான உணர்திறன் பிரச்சனைகள் எழக்கூடும். அந்த வகையில் எரிச்சல், கூச்சம் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் நாம் எதிர்கொள்ளலாம். விரல் நடுக்கம். விட்டமின் B12 குறைபாடு ஆனது தசைகளின் பலவீனத்திற்கு மறைமுகமாக வழிவகுக்கிறது. இந்த பலவீனமானது விரல் நடுக்கம், தளர்வுக்கு உள்ளாகிறது, அதாவது வலுவிழந்த நிலைக்கு உள்ளாகிறது. நகங்களில் வெண்புள்ளி. விட்டமின் B12 குறைபாடு உள்ள நபர்கள் தங்கள் நகங்களில் வெண்புள்ளி, அடர் நிற புள்ளிகளையும் எதிர்கொள்வதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. தோல் உரிதல். விரல் நகங்களை ஒட்டியுள்ள சதைகளில் சேதம், அதாவது தோல் உரிதல் பிரச்சனை இருப்பின் உங்களுக்கு விட்டமின் டி குறைபாடு இருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். விட்டமின் B12 குறைபாடு உள்ள நபர்கள் தங்கள் நகங்களில் வெண்புள்ளி, அடர்நிற புள்ளிகளையும் எதிர்கொள்வதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். ஊசியால் குத்துவது போன்ற ஒரு உணர்வு. விட்டமின் டி குறைபாடு பிரச்சனை உள்ளவர்கள் தங்கள் விரல் நகங்களை ஊசியால் குத்துவது போன்ற ஒரு உணர்வை எதிர்கொள்கின்றனர். டி குறைபாடு ஆனது மந்தம், நினைவாற்றல் பிரச்சனை மற்றும் பல ஆரோக்கிய சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கும் நிலையில் இக்குறைபாட்டின் அறிகுறிகளை கண்டவுடன் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது.
எங்ககிட்ட நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாகவும் இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாம்.
Smiling in the
டிஸ்கிரிப்ஷனில் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஏப்பா பாருடி பேசிட்டே.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.